ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இவர் வந்து என் வீட்டுக்காரர் வந்து தனியாக வந்து கோயிலுக்கு போகிறாரு. நான் வந்து குளிக்கலை. நான் என்ன கோயிலுக்கு போகல இல்லையா, அதனால் அதே ட்ரெஸ்ஸோடு இருக்கேன். அவரு எப்படி இருக்காருன்னு நீங்களே பாருங்கள். இங்கே பாருங்கள், நேற்று போட்ட ட்ரெஸ் தானே இது. நேற்று இந்த ட்ரெஸ் தான் போட்டிருந்தாரு. இதே ட்ரெஸ்ஸோடு குளிக்காமல் கோயிலுக்கு கிளம்பியாச்சு குளிச்சுட்டு.
ஹலோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து
ஃப்ரெண்ட்ஸு அவங்க உனக்கு ஃப்ரெண்ட்ஸா?
இது வந்து நாங்கள் கடலில் போயிங்க குளிச்சுட்டு,
போ, எல்லாத்தையும் முழுகிற, நீ ஏன் முழுகிற அங்கேயே? அதை தான் நான் என்னோட வேண்டுதல்
கடலில் போய் குளிச்சுட்டு
இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
யாரையுமே தப்பாக நினச்சிட்டு போங்க. என்னோட பொறுத்தளவுக்கு
என்னைய பேசினல்ல, அதுக்கு வந்து ஆண்டவன் கூலி கொடுக்கணும்ல.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நேற்று கோயில் கூப்பிட்டா விளையாண்டுட்டாங்க.
அதுக்கு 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 அடுத்தவனை வச்சிருக்க அப்படின்னு கேட்பியா? கேட்டல்ல, கேட்கலன்னு சொல்லிடு.
அடுத்தவங்க வச்சுக்கணும். நான் அந்த அப்புறம் உனக்கு இங்கேருந்து வேலை நான் மற்றவங்க கூட பேசிட்டு இருக்க முடியல.
நீ அப்படி கேட்கவே இல்லை.
அடுத்தவங்க வச்சுக்கணும் நான் கேட்டேன்.
சரி பரவாயில்ல, சரி போயிட்டு வா, நல்லபடியா உன் பயணத்தை முடித்து வா.
ம்
வந்தால் பார்க்கலாம். ஆ சரியா, பார்க்குறோம்.
சரி.
ம்.